கர்த்தருடைய நாமம் மகிமைப்படட்டும். இந்த நாளிலும் யூடியூப் வழியாக உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி. வேதம் ஒரு கண்ணோட்டம். நாம் ஒவ்வொரு நாளும் தினம்தோறும் உபயோகிக்கிற பரிசுத்த வேதாகமத்தை குறித்து இந்த நாளிலே நீங்கள் அறிந்து கொள்ளும்படியாய் ஒரு சில காரியங்களை உங்களுக்கு முன்பதாக வைக்கும்படியாய் நான் விரும்புகிறேன். அது என்னவென்றால், நாம் உபயோகிக்கிற பரிசுத்த வேதாகமம் அதிலே மொத்தம் அறுபத்தி ஆறு புத்தகங்கள் உள்ளன. அதை பழைய ஏற்பாடு, புதிய ஏற்பாடு என்று அதை இரண்டாக நாம் பிரிக்கலாம். பழைய ஏற்பாட்டிலே முப்பத்தி ஒன்பது புத்தகங்களும் இதனுடைய மூல பாஷை எபிரேயு பாஷையிலே அமைந்துள்ளது. இதில் மொத்தம் தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது அதிகாரங்களும் இருபத்தி மூணாயிரத்தி நூத்தி நாற்பத்தி ஐந்து வசனங்களும் இந்த பழைய ஏற்பாட்டிலே அமைந்துள்ளது. அடுத்ததாக புதிய ஏற்பாட்டிலே மொத்தம் இருபத்தி ஏழு புத்தகங்கள் அமை இடம்பெற்றுள்ளது. இதில் இதனுடைய மூல பாஷையானது கிரேக்கு பாஷையாய் இருக்கிறது. இருநூத்தி அறுபது அதிகாரங்களும் ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு வசனங்களும் இதில் இடம்பெற்றுள்ளது. முழு வேதாகமத்தில் உள்ள அதிகாரங்கள் எத்தனை என்று சொன்னால் ஆயிரத்தி நூத்தி எண்பத்தி ஒன்பது அதிகாரங்கள் நாம் உபயோகிக்கிறதான பரிசுத்த வேதாகமத்தில் உள்ளது. மொத்த வசனங்களுடைய எண்ணிக்கை முப்பத்தி ஓராயிரத்தி நூத்தி ரெண்டு வசனங்கள் அமைந்துள்ளது. வேதாகமத்துடைய மைய அதிகாரம் என்னவென்று சொன்னால் சங்கீதம் நூத்தி பதினெட்டாம் சங்கீதம் அமைந்துள்ளது. நம்ம உபயோகிக்கிற வேதாகமம் எத்தனை மொழிகளில் அச்சிடப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் எழுநூத்தி இருபத்தி நான்கு மொழிகளிலே அச்சடிக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் வேதத்தை குறித்து நீங்கள் அறிந்து கொள்ள, நீங்கள் தெரிந்து கொள்ள தொடர்ந்து நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மற்றவர்களுக்கும் இப்படிப்பட்ட உபயோகமான தகவல்களை பகிருங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். வேதத்தை நேசிங்க, வேதத்தை வாசிங்க, வேதத்தையே சுவாசிங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.